ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது அருங்குன்றம் முருகர் கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ஆற்காட்டிலேருந்து கண்ணமங்கலம் கூட்டுரோட்டில் அருங்குன்றம் அப்படிங்கிற ஒரு வழி திரும்புது. அங்கே தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப சின்ன மலை தான். இது ரொம்ப பழமை வாய்ந்த கோயில்னு சொல்கிறாங்க. நான் அப்போ தான் முதல் தடவை வரேன். அருங்குன்றம் பேர், இந்த ஊரோட பேரே அதுதான். இதுதான் ஆலயத்தோட நுழைவாசல், குமரன் கோட்டம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷம் பழமையான கோயில்னு சொல்கிறாங்க. வெங்கடேஸ்வர பெருமாள். பத்மாவதி தாயார்.
இன்றைக்கி கோயில் திறக்கலை, பூட்டி வச்சுருக்காங்க. சந்தான மகேஸ்வரர். திரிபுர சுந்தரி அம்மாள் பூட்டி வச்சுக்கிறதுனால பார்க்க முடியல. ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பழமையான கோயிலெல்லாம் சரியாக யாருக்கும் தெரியுதே இல்லை. இதை பார்த்தா இந்த மலையில் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே இல்லாத சிலைகளே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றி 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 பார்த்தீங்கன்னாக்கா எல்லா சிலைகளுமே இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கனாக்கா இங்கே எல்லா கோயிலும் வந்து பூட்டப்பட்டிருக்கு. சரியானபடி வந்து பூஜை இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே இருக்கிற மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்குதுன்னு. முடிஞ்சால் இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க நீங்கள் கண்டிப்பாக வந்து பாருங்கள். இது ரொம்ப சின்ன மலையாக இருந்தாலும் நல்லா இருக்குது. நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து எப்போனா உங்களுக்கு நேரம் கிடச்சா இந்த கோயில் வந்து பாருங்கள். இங்கே இல்லாத சிலைகளே இல்லை. பக்கத்தில் ஒரு அம்மன் சிலை ஒன்று இருக்குது. அது வந்து பரிகார ஸ்தலம்னு சொல்கிறாங்க. யாருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அங்கே வந்து பரிகாரம் தீர்த்துக்கலாம்னு சொல்கிறாங்க. அது மாதிரி கட்டப்பட்டிருக்கு. அந்த வீடியோவும் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். இது வந்து பார்த்திங்கனாக்கா இங்கே சுற்று வட்டாரத்தோடு நம்ம வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற கோயிலுங்களை எடுத்துன்னு இருக்கிறோம். இப்போதைக்கு வந்து பாருங்கள், நல்லா இருக்குது கோயில். கண்டிப்பாக நீங்கள் வாங்க. நன்றி.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற இந்த கோயில் மகா திரிபுர சுந்தரி. இந்த அம்மன் கோயில் பார்த்திங்கனாக்கா இங்கே இல்லாத அம்மனே இல்லை, எல்லா அம்மன் சிலையும் வச்சுருக்காங்க. இங்கே வந்து என்ன பார்த்திங்கன்னா நவகிரக சாந்தி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து தோஷத்துக்கு என்ன தோஷம் இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணுறதுக்காக இங்கே மக்கள் நிறைய பேர் வந்து கூடுறாங்க. அதாவது பரிகார ஸ்தலம் சொல்கிறாங்க இது. இந்த அம்மன் பார்த்திங்கனாக்கா அவ்வளோ ஒரு கலாட்சியமாக இருக்காங்க. இங்கே எல்லா விஷயத்துக்கும் பரிகாரம் பண்ணுறாங்க. அது வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். நீங்கள் யாருக்காவது எதனா பிரச்சனை இருந்தால் வந்து பரிகாரம் கண்டிப்பாக பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது கோயில். இங்கே எல்லா ஸ்பெஷலிஸ்ட்டும் இருக்குது. இடமும் வந்து தனிப்பட்ட முறையில் இருக்குது. நீங்கள் வந்து எவ்வளோ தூரத்துலேருந்து வந்து ஈஸியாக வண்டியிலே வந்துடலாம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆற்காட்டில் இருந்து கண்ணமங்கலம் கூட்டுரோடு, கண்ணமங்கலம் கூட்டுரோட்டிலேருந்து வந்தீங்கன்னாக்கா கிட்ட தான் இது. ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு யாருக்காவது பரிகாரம் எதனா தேவைப்பட்டால் வந்து பாருங்கள். அதோட ஃபோட்டோ வீடியோ எல்லாம் போட்டிருக்கேன். இதோட அட்ரஸும் இருக்குது. அந்த அந்த ஃபோட்டோவில் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். நீங்கள் பாருங்கள். இந்த அட்ரஸ் வச்சு நீங்கள் கண்டிப்பாக வரலாம். ஏன்னா உங்களுக்கு வழி தெரியலனா கூட இதில் இருக்கிற வீடியோவில் இருக்கிற அட்ரஸ் வச்சு நீங்கள் வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக வாங்க. நன்றி.